ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். குரோதி வருடம் மாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆங்கிலம் 13ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025ஆம் வருடம். இன்றைய திதி தேய்பிறை பிரதமை திதி இரவு 9:01 வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் மக நட்சத்திரம் இரவு 9:47 வரை உள்ளது. இரவு 9:47 வரை அமிர்த யோகமும் பின் சித்த யோகமும் கூடிய நன்னாள். நல்ல நேரம் காலை 11 மணியிலிருந்து 12 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி, மாலை 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். சுப ஓரை குரு ஓரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை. சுக்கிர ஓரை காலை 9 மணி முதல் 10 மணி வரை. புதன் ஓரை காலை 10 மணி முதல் 11 மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரங்கள் உத்திராடம் மற்றும் திருவோணம். உத்திராடம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக மிக முக்கிய பணிகளை செய்ய வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். இன்றைய ராசி பொது பலன்களை இப்போது காணலாம். மேஷ ராசி. சூரியன் 11ங்க, எல்லா விதத்திலையும் ஆதாயம் உண்டுங்க. அரசாங்க காரியம் கைகூடுங்க. புதன் 11ங்க, சந்தோஷம் கூடுங்க. மாணவர்களுக்கு ஏற்றமான நேரம் இதுங்க. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவாருங்க. சனி 11ங்க, செய்தொழில லாபம் கூடுங்க. உத்தியோகத்துல ப்ரமோஷன் கிட்டுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கூடி வருங்க. புதிய முயற்சிகள் வெற்றி தருங்க. சுக்கிரன் 12ங்க, பெண்களுக்கு ஏற்றமான காலம் இதுங்க. நகை வாங்குவாங்க, வீடு மனை வாங்குவாங்க, சிலர் வீடு கட்டுவாங்க. கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாண பாக்கியம் கூடி வருங்க. குரு 2லிங்க, பொருள் வரவு உண்டுங்க, தனவரவு உண்டுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிட்டுங்க. எல்லா வகையிலும் ஆதாயம் கூடுங்க. சந்திரன் 5லிங்க, காரியம் தாமதமாகுங்க, பின்னாடி சக்சஸ் ஆகுங்க. செவ்வாய் 4லிங்க, வாய் வார்த்தையில நிதானம் தேவைங்க. வார்த்தையை விட்டுடாதீங்க, கலகம் உண்டாகுங்க.
நட்சத்திர பலன் அசுபதி, யாரையும் நீங்க எடை போட்டுடுவீங்க. இன்னைக்கு ஏற்றமான நாளுங்க. நீங்க நினைச்ச காரியத்தை முடிப்பீங்க. பரணி, சுக்கிரன் பலம் உண்டுங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண பாக்கியம் கூடுங்க. உங்களுக்கு ஏற்றமான காலம் இதுங்க. கார்த்திகை, சமயோசித புத்தி உடையவங்க. உங்களுக்கு ஏற்றமான காலம் இதுங்க. கல்யாண பாக்கியம் கூடி வருங்க. வேலை இல்லாததுக்கு வேலை பாக்கியம் உண்டுங்க. அதிர்ஷ்ட நிறமுங்க சிகப்பு. அதிர்ஷ்ட எண்ணுங்க 9. வணங்க வேண்டிய தெய்வங்க முருக பெருமானுங்க, குலதெய்வ வழிபாடுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடுங்க. ரிஷபராசி, ராகு 11இல் எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. செய்தொழில அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்துல மேன்மை உண்டு. ப்ரொமோஷன் சிலருக்கு கிட்டுங்க. பெண்களுக்கு ஏற்றமான காலம் இதுங்க. சிலர் வீடு மனை வாங்குவாங்க, சிலர் கட்டுவாங்க. சுக்கிரன் 11இல் சுகபோஜனம். பெண்களுக்கு திருமண பாக்கியம் கை கூடுங்க. ஏற்றமான காலம் இதுங்க. சனி 10இல் செய்யற தொழிலே செய்யுங்க. பார்க்கிற உத்தியோகத்திலே பாருங்க. மேன்மை உண்டுங்க, லாபம் கூடுங்க. செவ்வாய் 3இல் ரியல் எஸ்டேட் வியாபாரத்துல கமிஷன் கிடைக்குங்க. ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு அதிக லாபம் உண்டுங்க, வருமானம் கூடுங்க. சூரியன் 10இல் அரசாங்கம் காரியம் கை கொடுங்க. அரசாங்கத்தால சிலருக்கு மேன்மை உண்டுங்க. குரு ஜென்மத்துல உடல் நலன்ல கவனம் தேவைங்க. சந்திரன் 4லிங்க உடல் நலன்ல அக்கறை கொள்ளுங்க. நட்சத்திர பலன் கார்த்திகை, சமயோசித புத்தி உடையவங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஏற்றமான நேரம் இது. வாய் வார்த்தையில நிதானம் தேவை, வார்த்தையை விட்டுடாதீங்க. ரோகிணி, உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. பிறர் சொல்ல நீங்க தாங்க மாட்டீங்க. இன்னைக்கு விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிடுவீங்க. மிருகசீரிடம், தெய்வ அனுகூலம் உண்டுங்க. இன்னைக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகுங்க. பக்தி மார்க்கத்துல மனதை செலுத்துங்க. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் சித்தர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு. மிதுன ராசி, சந்திரன் 3இல் திரவிய லாபம் கூடும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. செய்தொழில அமோக லாபம் உண்டுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஏற்றமான நேரம் இதுங்க.
சனி 9லிங்க, காரியம் தாமதமாகும், பின்னாடி கை கூடுங்க. புதன் 9லிங்க, எதையும் யோசிச்சு பேசுங்க, யோசிச்சு பழகுங்க, யோசிச்சு கையெழுத்து போடுங்க. ராகு 10ல், சுபவரைய நடக்குங்க. குடும்பத்துல எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. சுக்கிரன் 10ல், பெண்களுக்கு ஏற்றமான காலம் இதுங்க. நகை சேருங்க, சுபவிரயம் ஆகுமுங்க. குரு 12லிங்க, உடல் நலன்ல கவனம் தேவைங்க, அக்கறை கொள்ளுங்க. செவ்வாய் 2லிங்க, ரியல் எஸ்டேட் வியாபாரத்துல சுமாரான லாபம் கிடைக்குங்க. விட்டு கொடுத்து போங்க, பிடிவாதம் பிடிக்காதீங்க. உடல் நலன்ல கவனம் கொள்ளுங்க. நட்சத்திர பலன் மிருகசீரிடம், கோபப்படாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. இன்னைக்கு சுமாரான நாளுங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழுங்க. திருவாதிரை, மனசுல இருக்கிறத யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. வாய் வார்த்தையில நிதானம் தேவைங்க. இன்னைக்கு காரியம் தாமதமாகுங்க, பின்னாடி ஜெயம் உண்டுங்க. புனர்பூசம், தெய்வ அனுகூலம் உண்டுங்க. நீங்க எல்லா இடத்துலயும் சமயோசிதமா பேசுவீங்க, பழகுவீங்க, அதனால உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள், தாயார். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. அருகில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில்ல விளக்கு போடுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. கடகராசி, குரு 11ல், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கூடி வருங்க. உத்தியோகத்துல மேன்மை உண்டுங்க, ப்ரொமோஷன் உண்டுங்க. செய்யற தொழில லாபம் உண்டுங்க. புதிய முயற்சிகள் பலிதம் அளிக்குமுங்க. சுக்கிரன் 9 இல்லைங்க. பெண்களுக்கு ஏற்றமான காலம் இதுங்க. கல்யாணம் பாக்கியம் கூடி வருங்க. நகை வாங்குவாங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. சந்திரன் 2லிங்க, சுபோ விரயம் நடக்குங்க. சூரியன் 8ல், உடல் நலன்ல கவனம் தேவை. சனி 8ல், உடல் நலன்ல கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் முக்கியமா கவனம் வையுங்க. புதன் 8ல், மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டுங்க. நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க. இன்னைக்கு ஏற்றமான காலம் இதுங்க. சில மாணவர்கள் மேல் படிப்பு படிக்கிறதுக்கு சீட்டு கிடைக்குங்க. ராகு 9 இல்லைங்க. யோசித்து செயல்படுங்க, யோசித்து முடிவெடுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. நட்சத்திர பலன் புனர்பூசம், தெய்வ அனுகூலம் உண்டுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. இருந்தாலும் உடல் நலன்ல கவனம் வெய்யுங்க. வாய் வார்த்தையை விட்டுடாதீங்க. பூசம், நீங்க நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. வருமானம் கூடுங்க, லாபம் கூடுங்க.
உத்தியோகத்துல மேன்மை உண்டுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. உடல் நல கவனம் வையுங்க. ஆயில்யம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகுங்க. உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிட்டுங்க. செய்தொழில முன்னேற்றம் உண்டுங்க. உடல் நலன்ல அக்கறை கொள்ளுங்க. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான், ஆஞ்சநேயர், காலபைரவர். சிம்மராசி, சந்திரன் ஜென்மத்தில் தேக ஆரோக்கியம் உண்டுங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. இன்னைக்கு எல்லா காரியத்தையும் முடிச்சுடுவீங்க. கேது ரெண்டுலிங்க, ஆரோக்கியத்துல கவனம் வையுங்க. சூரியன் ஏழுலிங்க, பிரயாணத்தால் ஆதாயம் கூடுங்க. சனி ஏழுலிங்க, முரட்டு தைரியம் வேண்டாங்க, நிதானம் தேவைங்க. புதன் ஏழுலிங்க, மாணவர்கள் நல்லா கவனிங்க, நல்லா படியுங்க. ராகு எட்டுலிங்க, உடல் நல கவனம் தேவைங்க. யாரையும் குறை சொல்லாதீங்க. வண்டியில மிதமான வேகம் நல்லதுங்க. சுக்கிரன் எட்லிங்க, குடும்பத்துல உங்களுக்கு பிரியம் கூடுங்க. வாழ்க்கை துணை உங்களை அனுசரிச்சு நடப்பாங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. குரு பத்துலங்க, இடப்பெயர்ச்சி உண்டுங்க. அதனால உங்களுக்கு ஆதாயம் கூடுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றமான நேரம் எதுங்க. செவ்வாய் 12லங்க, வெளியில சாப்பிடாதீங்க, வீட்டு உணவு சாப்பிடுங்க. ஆரோக்கியத்துல கவனம் வையுங்க. நட்சத்திர பலன் மகம், தலைமை தாங்கும் பண்பு உடையவங்க. நீங்க உணவு விஷயத்துல கட்டுப்பாடு தேவைங்க. உடல் நல அக்கறை கொள்ளுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. பூரம், உங்களுக்கு தெய்வீக அனுகூலம் உண்டுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. உடல் நல கவனம் தேவைங்க. யாரையும் குறைச்சி பேசிடாதீங்க. உத்தரம், கோபம் வருங்க, கட்டுப்படுத்திங்க. யாரையும் குறை சொல்லாதீங்க. விட்டு கொடுத்து போங்க. இன்னைக்கு வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வருவீங்க. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு சிறந்ததுங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு சிறந்ததுங்க. சிவபெருமான் வழிபாடு ஏற்றம் உள்ளதுங்க. கன்னிராசி, குரு 9இல், ஓட்டுறவனுக்கு 9ஆம் இடத்துல ராஜான்னு பழமொழி உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றம் உண்டுங்க. நீங்க நினைச்சதை சாதிப்பீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கூடி வருங்க. தொழில் அமோக லாபம் உண்டுங்க. புதன் ஆறுலிங்க, புத்திசாலித்தனத்தால உங்களுக்கு எல்லா வகையிலும் ஆதாயம் உண்டுங்க. மாணவர்களுக்கு மேல் படிப்பு கிட்டுங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க.
சனி ஆறுலிங்க. நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. அரசாங்கத்தால ஆதாயம் உண்டுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. வருமானம் கூடுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. சூரியன் ஆறுலிங்க. அரசாங்கத்தால ஆதாயம் உண்டுங்க. சிலருக்கு அரசாங்க பதவியே கிடைக்குங்க. சந்திரன் 12லிங்க. சுப விரயம் ஆகுங்க. அதனால உங்களுக்கு மேன்மை உண்டுங்க. கேது ஜென்மத்திலிங்க. உடல் நலன்ல அக்கறை கொள்ளுங்க. நட்சத்திர பலன் உத்திரம். கோபப்படாதீங்க. இன்னைக்கு ஏற்றமான நேரம் இதுங்க. நீங்க எல்லாத்தையும் சாதிப்பீங்க. நினைச்சதை முடிப்பீங்க. அஸ்தம். நீங்க யோசிச்சு பேசுவீங்க, யோசிச்சு பழகுவீங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஏற்றமான காலம் இதுங்க. பொன்பொருள் சேர்க்கை உண்டுங்க. அதிக வருவாய் கிடைக்குங்க. சேமிப்பு கூடுங்க. சித்திரை. கோபத்தை குறைச்சிங்க. இன்னைக்கு ஏற்றமான நேரம் இதுங்க. எல்லா வகையிலும் மேன்மை உண்டுங்க. பொருள் ஆதாயம் உண்டுங்க. தொழில மேன்மை உண்டுங்க. சிலர் தொழில உச்சத்தை தொடுவீங்க. அதிர்ஷ்ட நிறமுங்க பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வ வழிபாடுங்க. பெருமாளுங்க, தாயாருங்க, ஆஞ்சநேயருங்க. துலாம் ராசி. ராகு ஆறில். எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. வேலை வாய்ப்பு கிட்டுங்க. உத்தியோகத்துல ப்ரமோஷன் உண்டுங்க. தொழில லாபம் கூடுங்க. புதன் அஞ்சிலங்க. யோசித்து செயல்படுங்க. எந்த காரியம் செய்யறதா இருந்தாலும் முன் யோசனை நல்லதுங்க. சுக்கிரன் ஆறுலிங்க. பெண்களுக்கு ஏற்றமான நேரம் இதுங்க. திருமண பாக்கியம் கூடி வருங்க. உடல் நலன்ல மட்டும் கவனம் வையுங்க. குரு எட்டுலிங்க. ஆரோக்கியத்துல கவனம் வையுங்க. உடல் நலன்ல கூடுதல் கவனம் தேவைங்க. செவ்வாய் 10லங்க. சுப விரயம் ஆகுங்க. சந்திரன் 11ங்க. நீங்க இது நாள் வரைக்கும் நினைச்சிருந்த ஒரு காரியம் கை கூடிங்க. எல்லா வகையிலையும் ஏற்றம் உண்டுங்க. நீங்க நினைச்சதை சாதிப்பீங்க. நட்சத்திர பலன் சித்திரை. கோபத்தை குறையுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. நீங்க நினைச்ச காரியம் கை கொடுங்க. தெய்வ அருள் உண்டுங்க. சுவாதி. நீங்க யோசிச்சு பேசுவீங்க, யோசிச்சு பழகுவீங்க. நீங்க போட்ட திட்டம் இன்னைக்கு செயல்படுத்துவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு காரிய அனுகூலம் ஆகுங்க. விசாகம். தெய்வ அனுகூலம் உண்டுங்க. நீங்க நினைச்ச காரியத்தை முடிச்சிடுவீங்க. இன்னைக்கு ஏற்றமான நாளுங்க. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர், குலதெய்வ வழிபாடு. விருச்சிக ராசி. குரு 7ல் சஞ்சாரம். உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கூடி வருங்க. கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் நிச்சயம் உண்டுங்க.
மாணவர்களுக்கு ஏற்றமான நேரம் இதுங்க. வெளிநாடு சென்று படிப்பாங்க சில பேரு. உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கட்டுங்க. செய்தொழில அமோக லாபம் உண்டுங்க. சுக்கிரன் 5லிங்க. திரவிய லாபம் கூடுங்க. பெண்களுக்கு நகை சேருங்க. வீடு மனை வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க. செவ்வாய் 9ல ரியல் எஸ்டேட்ல லாபம் கம்மியா கிடைக்குங்க. சில காரியம் தள்ளி போகுங்க. நிதானமா இருங்க. சந்திரன் 10லங்க. லட்சுமிகரம் உண்டுங்க. இன்னைக்கு நீங்க நினைச்ச காரியத்தை சாதிச்சு முடிப்பீங்க. எல்லா வகையிலும் ஏற்றமான காலம் இதுங்க. கேது 11லிங்க. உங்களுக்கு லாபம் உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றம் உண்டுங்க. சனி 4லங்க. வாய் வார்த்தையில நிதானம் தேவைங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் ரிலேஷன்கிட்டையும் பேசும்போது ஜாக்கிரதையா பேசுங்க, ஜாக்கிரதையாக பழகுங்க. மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லாதீங்க, விரோதம் வருங்க. நட்சத்திர பலன். விசாகம் தெய்வ அனுகூலம் உண்டுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. நீங்க நினைச்சதை சாதிப்பீங்க. உடல் நலன்ல மட்டும் கவனம் கொள்ளுங்க. வாய் வார்த்தையை விட்டுடாதீங்க. குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்குங்க. அனுஷம் தெய்வ அனுகூலம் உண்டுங்க. உங்க குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்குங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. இன்னைக்கு நீங்க நினைச்ச காரியம் முடிப்பீங்க. வருமானம் கூடுங்க, ஆதாயம் சேருங்க. கேட்டை பிடிவாதத்தை விடுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. வருமானம் கூடுங்க. நீங்க நினைச்சதை சாதிப்பீங்க. இன்னைக்கு அனுகூலமான நாளுங்க. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் 9. வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன். இஷ்ட தெய்வ வழிபாடு, குல தெய்வ வழிபாடு. தனுசு ராசி. சனி 3லிங்க. தொழில்ல அமோக லாபம் உண்டுங்க. நினைச்சதை சாதிப்பீங்க. புதிய தொழில் முயற்சியில உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. உத்தியோகத்துல மேன்மை உண்டுங்க. வருமானம் கூடுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. சூரியன் 3லங்க. அரசாங்க காரியம் நடக்குங்க. சிலருக்கு அரசாங்க பதவி கிடைக்குங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. சுக்கிரன் 4லங்க. உறவினர் வருகை உண்டுங்க. அதுல ஒரு சில உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. அதனால உங்களுக்கு ஆதாயம் கூடுங்க. கேது 10லங்க. குடும்பத்துல ஒரு சுப செலவு உண்டுங்க. செவ்வாய் 8லிங்க. உடல் நலன்ல கவனம் தேவைங்க. குரு 6லிங்க. நினைச்சத செய்யணும் ஆசைப்படுவீங்க. கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க, யோசிச்சு பழகுங்க, யோசிச்சு செயல்படுங்க. மனசை யார்கிட்டையும் பறி கொடுக்காதீங்க. சந்திரன் 9லிங்க. சில காரியம் தாமதமாகுங்க, பின்னாடி ஜெயம் உண்டுங்க. புதன் 3லிங்க. யோசிச்சு பழகுங்க, யோசிச்சு செயல்படுங்க, விட்டு கொடுத்து போங்க. அதனால முன்னுக்கு வருவீங்க. நட்சத்திர பலன் மூலம் தொழில மேன்மை உண்டுங்க. மனசுல இருக்கிறத யார்கிட்டையும் சொல்லாதீங்க. ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசும்போது ஜாக்கிரதையா பழகுங்க, ஜாக்கிரதையா பேசுங்க. உறவினரால் ஆதாயம் உண்டுங்க. குடும்பத்துல ஒரு சுப விரயம் நடக்குங்க.
பூராடம், வார்த்தையை விட்டுடாதீங்க. யாராச்சும் வம்பு சண்டைக்கு வந்தா அவங்க கிட்ட மோதாதீங்க. பேசாம இடத்த விட்டு நகர்ந்துடுங்க. உங்களுக்கு ஆதாயம் கூடுங்க. தொழில வருமானம் உண்டுங்க. ஏற்றமான நேரம் இதுங்க. உத்திராடம், செய்தொழில அமோக லாபம் உண்டுங்க. அரசாங்கத்தால உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. வாய் வார்த்தையை விட்டுடாதீங்க. அதனால உங்களுக்கு லாபம் வருங்க. அதிர்ஷ்ட எண் 3ங்க. அதிர்ஷ்ட நிறமுங்க மஞ்சளுங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சித்தர்கள் வழிபாடுங்க, குலதெய்வ வழிபாடுங்க, முருக பெருமானுங்க. மகர ராசி, குரு அஞ்சுல சஞ்சாரங்க. உங்களுக்கு ஏற்றமான நேரம் இதுங்க. உத்தியோகத்துல மேன்மை உண்டுங்க. ப்ரொமோஷன் உண்டுங்க. செய்தொழில அமோக லாபம் கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்குவீங்க. எல்லா வகையிலும் ஏற்றமான நேரம் இதுங்க. உங்களுக்கு எல்லா காரியமும் கை கூடுங்க. சுக்கிரன் 3லிங்க, சௌக்கியம் உண்டுங்க. பெண்களுக்கு ஏற்றமான காலம் இதுங்க. நகை வாங்குவாங்க. சிலர் வீடு மன கட்டுவாங்க. கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாண பாக்கியம் உண்டுங்க. ராகு 3லிங்க, செய்தொழில அமோக லாபம் உண்டுங்க. உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கு உத்தியோகம் கிட்டுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. புதன் 2லங்க, உங்களுக்கு நல்ல குணம் உண்டுங்க. அதனால உங்களுக்கு ஏற்றம் உண்டுங்க. சனி 2லிங்க, உடல் நலன்ல அக்கறை கொள்ளுங்க. ஆரோக்கியத்துல முக்கியமா அக்கறை கொள்ளுங்க. சூரியன் 2லங்க, அரசாங்க காரியம் தாமதம் ஆகுங்க. செவ்வாய் 7லிங்க, கையெழுத்து போடும்போது முக்கியமா யோசிச்சு போடுங்க. ஜாமீன் கையெழுத்து போடவே போடாதீங்க. சந்திரன் 8லங்க, உடல் நலன்ல கவனம் கொள்ளுங்க. கேது 9லிங்க, சில காரியம் உங்களுக்கு தாமதம் ஆகுங்க. நட்சத்திர பலன் உத்திராடம், இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. கவனம் தேவைங்க. செய்தொழில கவனம் தேவைங்க. வண்டி வாகனத்துல கவனம் தேவைங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவைங்க. வாய் வார்த்தையில நிதானம் தேவைங்க. புதிய முயற்சிகள் இன்னைக்கு வேண்டாங்க. திருவோணம், இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. கவனம் தேவைங்க. வாய் வார்த்தையில நிதானம் தேவைங்க. புதிய முயற்சிகள் வேண்டாங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல நிதானம் தேவைங்க. எதையும் கவனிச்சு பேசணும், கவனிச்சு பழகணும், கவனிச்சு நடக்கணும். வண்டி வாகனத்துல நிதானம் தேவை. அவிட்டம், தொட்டது துலங்கும். ஏற்றமான நேரம் இது. நீங்க நினைச்சதை சாதிப்பீங்க. உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி அம்மன், ஆஞ்சநேயர், பெருமாள், குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு.
கும்பராசி சுக்கிரன் ரெண்டுலிங்க, லட்சுமிகரம் உண்டுங்க. பொன் பொருள் நகை சேருங்க. உத்தியோகத்துல மேன்மை உண்டுங்க. எந்த உத்தியோகம் பாக்குறீங்களோ அதே உத்தியோகத்தை கண்டினியூ பண்ணுங்க. எந்த தொழிலை செய்யறீங்களோ அதே தொழிலை செய்யுங்க. புதிய முயற்சி வேண்டாங்க. குரு நாலுலிங்க. ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசும்போது ஜாக்கிரதையா பேசுங்க. மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லாதீங்க, அதனால கலகம் வருங்க. செவ்வாய் ஆறுலிங்க, லட்சுமிகரம் உண்டுங்க. ரியல் எஸ்டேட் செய்யறவங்களுக்கு லாபம் கூடுங்க. வீடு மனம் சில பேர் வாங்குவாங்க, ஆனா பத்திரத்தை பார்த்து படிச்சு பார்த்து வாங்குங்க. சந்திரன் ஏழுலிங்க, உங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. மனசுல நினைச்சதை சாதிப்பீங்க இன்னைக்கு. புதன் ஒண்ணுலிங்க, பிரயாணம் உண்டுங்க. அதனால உங்களுக்கு லாபம் உண்டுங்க. சனி ஒண்ணுலிங்க, எதையும் யோசிச்சு சொல்லுங்க, யோசிச்சு செய்யுங்க. சூரியன் ஒண்ணுலிங்க, உடல் நலன்ல கவனம் தேவைங்க. நட்சத்திர பலன் அவிட்டம், தொட்டது துலங்கும், எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. இருந்தாலும் உடல் நலன்ல கவனம் தேவை. இன்னைக்கு நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. புதிய முயற்சி வேண்டாங்க. சதயம், யோசிச்சு பேசுவீங்க, யோசிச்சு பழகுவீங்க. இன்னைக்கு அதிகமா நீங்க யோசிக்கணுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வருமானம் உண்டுங்க, ஏற்றம் உண்டுங்க. உடல் நலன்ல கவனம் வையுங்க. பூரட்டாதி தெய்வ அனுகூலம் உண்டுங்க. இருந்தாலும் உடல் நலன்ல கவனம் தேவைங்க. யோசிச்சு பேசுங்க, யோசிச்சு பழகுங்க. அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள், ஆஞ்சநேயர், குலதெய்வ வழிபாடு. மீனராசி சந்திரன் ஆர்லிங்க, சந்தோஷம் கூடுங்க. செய்தொழில முன்னேற்றம் உண்டுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. மன அமைதி கொள்ளுவீங்க. சுக்கிரன் ஜென்மத்திலிங்க, பொருள் வரவு உண்டுங்க. நகை வாங்குவீங்க, பொன் பொருள் சேர்ப்பீங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. செவ்வாய் அஞ்சுலிங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. புதிய முதலீடு தேவை இல்லைங்க. பத்திரத்தை பார்த்து வாங்குங்க, பத்திரத்தை பார்த்து கையெழுத்து போடுங்க. குரு மூணுலிங்க, உடல் நலன்ல கவனம் வையுங்க. ஆரோக்கியத்துல முக்கியமா கவனம் வையுங்க. ராகு ஜென்மத்திலிங்க, எதையும் யோசிச்சு செய்யறங்க, யோசிச்சு பார்க்கணுங்க, யோசிச்சு பழகணுங்க, யோசிச்சு முடிவு எடுக்கணுங்க. கேது ஏழுலிங்க, அனாவசியமான விஷயங்கள்ல தலையிடாதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. சூரியன் 12லிங்க, அரசாங்க காரியம் தாமதமாகுங்க, அதனால உங்களுக்கு செலவு உண்டுங்க. சனி 12லிங்க, உடல் நலன்ல கவனம் கொள்ளுங்க, மறைமுக எதிரிகள் உண்டுங்க. புதன் 12லிங்க, யோசிச்சு பேசுங்க, யோசிச்சு பழகுங்க, யோசிச்சு செயல்படுங்க, வெற்றி உண்டுங்க. நட்சத்திர பலன் புரட்டாதி, தெய்வ அனுகூலம் உண்டுங்க. இருந்தாலும் எதில் எல்லாத்திலையும் கவனம் தேவைங்க. செய்யற தொழிலையே செய்யுங்க, பார்க்கிற உத்தியோகத்தையே பாருங்க. புதிய முயற்சி வேண்டாங்க.
உத்திரட்டாதி, கோபப்படாதீங்க. செய்யற தொழிலையே செய்யுங்க. பார்க்கிற உத்தியோகத்தையே பாருங்க. புதிய முயற்சி வேண்டாங்க, விட்டு கொடுத்து போங்க. ரேவதி, சிக்கனமா செலவு பண்ணுங்க. செய்யற தொழிலையே செய்யுங்க. புதிய தொழில் தேவை இல்லைங்க. பார்க்கிற உத்தியோகத்தையே பாருங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. அதிர்ஷ்ட நிறமும் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 5. வணங்க வேண்டிய தெய்வம் சித்தர்கள் வழிபாடு, ஆஞ்சநேயர், பெருமாள், குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. 12 ராசிக்காரங்களும் செல்ல வேண்டிய ஆலயம் சிவாலயம். சிவாலயத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி சுவாமியை வணங்குங்க. நெய் தீபம் ஏத்துங்க. ராகவேந்திர சுவாமிக்கு நெய் தீபம் ஏத்துங்க. ஷீரடி சாய்பாபா கோயில்ல நெய் தீபம் ஏத்துங்க. எல்லா வளமும் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.